பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 43. நீங்க என்னடா இங்க நிக்கிறீங்க, எங்க பொண்ணு மாப்பிள்ள என கேட்டார் துரை. அவங்க போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கிள், நாங்க சாப்பிட வந்தோம் என்றான் வேந்தன். அவங்க முடிச்சிட்டு வந்ததும் ஒன்னா வந்து சாப்பிடுங்கடா என கூறிவிட்டு யாரோ அழைப்பு கொடுக்க பந்தியை நோக்கி நகர்ந்தார் துரை. இது என்னடா கொடுமையா இருக்கு, அவங்களுக்கு பசியே தெரியாது. Because புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி அப்பப்போ ரொமான்ஸை சாப்பாடா எடுத்துப்பாங்க. நம்ம அப்படியா, சோறு உள்ள போனாதான் பசி அடங்கும் என புலம்பினான் வேந்தன். ஓ, நீயும் கல்யாணமானவன் தானே நண்பா, தர்ஷியை கூப்பிடவா என நக்கல் அடித்த இனியனை கடுப்பாக பார்த்த வேந்தன், அடேய் ஏண்டா இப்படி கடுப்பாக்குற, போய் அந்த புது ஜோடி கிட்ட பந்தின்னு ஒன்று போடுவாங்க, அதுல பல வகைகள் இருக்கு, அதை சாப்பிட்டாதான் கூட ஃப்ரெண்டுன்னு நிற்கிற பரதேசிகளுக்கு வயிறு நிறையும், ஸோ வந்து தொலைங்கன்னு சொல்லி கூப்பிடுவாடா, பந்தி சாப்பாடு ஸ்மெல் என்னை இழுக்குதுடா என புலம்பினான். ரஞ்சித் மெல்ல சிரித்தான். இனியன் திரும்ப நிலவன் ஜோதி இருவரும் வேணி தர்ஷியுடன் பந்தியை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அருகில் வந்த நிலவன், என்ன முக்கியம் முடிச்சிட்டு வரீங்களா என கேட்டான். அடே என்னமோ ஜோடி காடு காட்டிட்டு வேலைக்கு என்டர் ஆகுற மாதிரி உங்க கூட போனாதான் சோறு போடுவாங்களாம், வந்து தொலை தங்கச்சி, அண்ணனுக்கு பசி தாங்காது, இனிமே இதை மனசுல வச்சுக்கோ என உள்ளுக்குள் நுழைந்தான். அண்ணி, அண்ணனுக்கு சுகர் இருக்கா என கேட்டாள் ஜோதி தர்ஷியிடம். தர்ஷி சிரிக்க வேணி, அடியே மணி என்னன்னு தெரியுமா, சாப்பிட்ற டைம் எல்லாம் தாண்டிட்டு இப்ப பசி வராம இருக்குதுன்னா அது உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான். நீ டாக்டர் பொண்டாட்டி தான், அதோட டாக்டர் படிக்கிறதால பசி பொறுக்கலைன்னா சுகர்னு கண்டுபிடிச்சிட்டாலாம். கடவுளே எனக்கு பசிக்குது என வேந்தன் பின்னே வேகமாக நடந்தாள். இனியனுக்கு வேணியின் பேச்சு சிரிப்பை வரவழைத்தது. ஓகே போய் உட்காருங்க என அவர்களை உள்ளே அழைத்து சென்றான். தர்ஷி ரஞ்சித் கூடவே நடந்தனர். கடைசி பந்தி போய்கொண்டிருக்க சாதம் தீர்ந்திருந்தது. பொண்ணு மாப்பிள்ளைக்கென தனியாக எடுத்து வைத்ததை எடுத்து வந்தார்கள். அது 4 பேர் மட்டுமே சாப்பிடும் அளவுதான். வேந்தனும் வேணியும் முழித்து விட்டு எழுந்தனர். இனியன், ஏய் நீங்க 2 பேரும் உட்காருங்க, நிலவா நீயும் அண்ணியும் அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க, நாங்க 3 பேரும் சாதம் ரெடியானதும் சாப்பிட்றோம் என்றான். டேய் எங்களுக்கு பசி இல்லடா, நீங்க 3 பேரும் உட்காருங்க என்றான் நிலவன். நிலவா நீங்க சாப்பிடணும், உங்களுக்கு அடுத்தது சம்பிரதாயங்கள் இருக்கும், சோ உட்காருங்க என கட்டாயப்படுத்தி அமர வைத்தாள் தர்ஷி. அவர்கள் 4 பேரும் சாப்பிட இனியன் பரிமாறினான். தர்ஷியும் ரஞ்சித்தும் அருகில் நின்றார்கள். வேந்தன் தர்ஷியை அழைத்து அருகில் அமர சொல்லி அவள் மறுத்தும் சிலவாய் சாதம் வைத்து விட்டான். ஏனோ அவளை விட்டு சாப்பிட மனமில்லாமல், நிலவா ஓல்டு பேர் ஊட்டி சாப்பிட்றாங்க, நீ நியூ பேர், ஸோ அன்னைக்கு முதலில் ஸ்வீட்டவை என்றான். வச்சுட்டா போச்சு என ஜிலேபி எடுத்து பாதியை ஜோதி வாயில் வைத்து விட்டான். ஜோதி அவன் கையில் இருந்த மீதியை வாங்கி கணவன் வாயில் வைத்தாள். அடியே உன் இலையில் இருக்கும் ஜிலேபி யாருக்கு என கேலியாக கேட்டாள் வேணி.
என் தம்பிக்கு தான் என ஓரமாக நின்ற ரஞ்சித்தை அழைத்து ஊட்டிவிட்டாள். அவனும் மறுக்காமல் வாங்கி கொண்டான். பிறகு அக்காவின் அருகில் அமர்ந்து பேச தொடங்கியிருந்தான். அவங்க எல்லாம் ஷேரிங்ல சாப்பிட்றாங்க, ஆனா நீ தனியாளா உள்ள அனுப்பிட்டு இருக்க பாரு பெண்ணி என முறைத்தான் இனியன். அவங்க எல்லாம் ஜோடிஸ் பாசமலர், எனக்கு அப்படி யாரும் இல்லையே சார் என்றாள் அவளும் வாயில் ஜிலேபியை அமுக்கிக் கொண்டே. அதுக்கென்ன இனியனும் உனக்கு என ஆரம்பித்த வேந்த நிலையில் சாம்பாரை ஊற்றிய இனியன் மூடிட்டு தின்னு என முறைத்தான். ஸ்பெஷலா கவனிடா மச்சான என பற்களை காட்டினான் வேந்தன். தர்ஷி, உன் புருஷனை ஸ்பெஷலா வேணுமாம், நல்லா கொடு வீட்டுக்கு போய், இல்லைனா உன் பையனை விட்டு மிதிக்க சொல்லு, புள்ளைய கூட்டிட்டு வராம அப்படியே ஜோடியா சுத்த வேண்டியது என எங்கேயோ போய் முடித்தான் இனியன். அவனை இவ்வளோ தூரம் அலைய விட வேண்டான்னு தான் இனியன். சென்னை வந்ததும் கூட்டிட்டு வரோம் என்றாள் தர்ஷி. அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க வேணி இலை அருகே நின்று கொண்டிருந்த இனியன் அவள் இலையில் மிச்சம் இருந்த ஜிலேபியை எடுத்து வாயில் வைத்தான். மற்றவர்கள் பிஸியாக அவரவர் வேலையில் இருக்க வேணி அவனை நிமிர்ந்து முறைத்து பார்த்தாள். பசிக்குது வெண்ணி, நானும் பாவம் தானே என கண்களை சுருக்கினான் இனியன். அவளுக்கும் நீ பாவமாக தெரிய எதுவும் சொல்லாமல் குனிந்து கொண்டு சாதத்தை சாம்பாரோடு பிசைந்து ஒரு வாய் அவன் பக்கம் ஓரமாக நகர்த்தி வைத்தாள். முதலில் அதை கவனிக்காத இனியனை நிமிர்ந்து பார்த்தவள் கண்களை இலையில் பதித்தாள். பிறகு இலையை கவனித்தவன் வாவ் என சட்டென வாயில் எடுத்து போட்டுக்கொண்டான். சாதம் ரெடியாகி வர இனியன் வேணி அருகிலும் ரஞ்சித் ஜோதி அருகிலும் அமர்ந்தனர். இனியன் சாப்பிட தொடங்கவும் ஒரு பீஸ் ஜிலேபி ஒரு பிடி சாம்பார் சாதத்தை எடுத்து வேணியின் இலையில் வைத்தான். Thanks madam, பசிக்கு தந்தீங்க, ஸோ ரிட்டர்ன் கொடுத்துட்டேன் என வேண்டுமென்றே அதை செய்தான். அவனை முறைத்தவள், பசிக்கு கொடுத்ததெல்லாம் ரிட்டர்ன் வாங்குற பழக்கம் எனக்கு இல்லை, ஆனா நீங்க கடனா நினைச்சுதான் வாங்குனீங்கன்னு தெரியுது, ஸோ thanks என கோபத்தோடு எடுத்து வாயில் வைத்தாள். இனியன் வாயினுள் சிரித்தபடி சாப்பிட தொடங்கி இருந்தான். விருந்து சைவத்தில் பரிமாறப்பட்டிருந்தது. அனைவரும் சாப்பிட்டு முடித்த நேரத்தில் கோவிலில் வேலை பார்ப்பவர்கள் அங்கு இருக்கும் சாமியார்கள் எதிர்வரிசையில் அமர்ந்தார்கள். அவர்களோடு பொன்னியும் அமர வைக்கப்பட்டார். ஜோதியின் எதிரில் அமர்ந்திருந்தவர் இலையில் இருந்ததை சரியாக எடுத்து சாப்பிட தெரியாமல் மொத்தமாக எடுத்து வாயில் நுழைத்து கொண்டிருந்தார். அதை பார்த்த ஜோதியின் கண்கள் கலங்கியது. நிலவன் எழுந்திட கூடவே எழுந்து நடந்தாள். அந்த வரிசையின் வழியாக நடக்க பொன்னி அருகில் சென்ற ஜோதி மனம் கேளாமல் அங்கு நின்று இலையில் இருந்ததை தனித்தனியாக எடுத்து வைத்து ஒவ்வொன்றாக சாப்பிட வேண்டும் என சொல்லிக் கொடுத்தாள். பொன்னிக்கு என்ன புரிந்ததோ ஜோதியை பார்த்து சிரித்து கொண்டே கையில் எடுத்து காட்டியவாறு வாயில் வைத்து கைத்தட்டினார். ஜோதி மனம் வலிக்க அவளும் லேசாக சிரித்தபடி ஒரு வாய் சாதத்தை எடுத்து ஊட்டிவிட்டாள். வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு குருமா, முட்டைகோஸ் பொரியல், வெங்காய பச்சடி, அவியல் என தனித்தனியாக எடுத்து சாப்பிடுமாறு காட்டிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அதுவரை அவள் அருகே நின்ற நிலவன் அவள் நகரவும் பின்னாடியே சென்றான். குடும்பத்தினர் எவரும் அங்கில்லை.
இனியன் மட்டுமே அறிந்தவன். மற்றவர்களுக்கு அது ஏதோ உதவியாக மட்டுமே தெரிந்தது. கார் வீட்டை நோக்கி சென்றது. நிலவன் அருகில் ஜோதி அமைதியாக அமர்ந்திருந்தாள். இனியன் காரோட்ட முன்பக்கம் வேந்தனும் பின்னால் தர்ஷியும் அமர்ந்திருந்தனர். ரஞ்சித், வேணி, துரை, நாகா வந்த காரில் பின்னால் வந்தார்கள். என்ன ஆச்சு என மெல்ல கேட்டான் நிலவன். ஒண்ணுமில்ல என்றாள் மெல்ல அவளும். ம் என அவளின் கையை ஆறுதலாக பிடித்தவன் தோளில் சாய்த்து கொண்டான். வீடு வரவும் நாகா இறங்கி வீட்டினுள் சென்று ஆரத்தி எடுக்க தட்டை எடுத்து வந்தார். இருவரும் சேர்ந்து நிற்க நாகாவும் தர்ஷியும் சேர்ந்து சுற்றினர். பிறகு அப்பத்தா வலது காலை எடுத்து வைக்க சொல்ல ஜோதி நிலவனின் கையை பிடித்து வலது காலினை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தார்கள். சாமி அறையில் விளக்கேற்றி பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். ரோசா பாலும் பழமும் கொடுக்க இருவரும் வாங்கி அருந்தினர். அப்பதா வெண்ணி, தர்ஷி, சோதிய உள்ளார ரூம்க்கு கூட்டிட்டு போங்க. ராத்திரிக்கு சடங்குக்கு தான் மாடிக்கு அனுப்பணும். போய் புடவைய மாத்தி விடுங்க, கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்றார். நிலவன் உடனே, அப்பதா அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டே, இனிமே ஜோதி ஏ ரூம்க்கு போனா என்ன என்றான். அவளின் முகம் வாடி இருந்தமையால் அதை சரி செய்ய எண்ணி. ஆனால் அதன் பொருள் மாற அனைவருமே அவனை ஒரு மாதிரி பார்த்தனர். வேந்தன் அவன் காலை மிதிக்க ஓரளவு புரிந்து கொண்ட நிலவன், இல்ல சும்மா சொன்ன என உளறினான். இனியும் பொண்டாட்டி தான், ஆனா முதல் ராத்திரிக்குன்னு நல்ல நேரம் இருக்குடா என அப்பத்தா மானத்தை வாங்கினார். ஜோதியை அழைத்து கொண்டு பெண்கள் நகர நிலவன் நெளிந்தான். அவரவர் இடத்தை காலி செய்ய துரை மகனிடம், அடே நீ இருக்க ஆர்வத்தை பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல, ஜோதி படிப்பை முடிக்கணும் சொல்லிட்டேன் என மிரட்டி விட்டு சென்றார். இவர் வேற இடையில் காமெடி பண்ணிட்டு என நொந்தவன் மாடி அறைக்கு சென்று ஜோதி நம்பருக்கு அழைத்தான். ஜோதி போனை எடுத்து பேசினாள். மற்றவர்கள் வெளியில் தான் இருந்தார்கள். அப்பா அட்டன் பண்ணிட்ட பொண்டாட்டி, சரி சொல்லு என்ன ஆச்சு, ஏன் டல்லா இருக்க? ஒண்ணுமில்ல, சும்மா பழைய நினைவுகள் வந்துச்சு, பட் இப்போ ஓகே. நிலவா, ஹாலில் ஏன் இப்படி மானத்தை வாங்கிட்டீங்க? இங்க எல்லாரும் ஒரே கிண்டல் தெரியுமா என நொந்து கூறினாள். நான் உன் கூட பேசதான் அப்படி சொன்னேன், பட் மீனிங் மாறிட்டு. It's okay, இப்போ நீ ஓகே தானே? ம், அப்போ என் கவுண்டிங் எத்தனைன்னு சொல்லு பார்ப்போம். முடியாது, பக்கத்தில் இருந்தா சொல்ல வச்சிருப்பேன். ஆனா பாரு, பேட் லக், பட் கவுண்டிங்கில் ஒன்று ஆட் பண்ணிக்கோ. புரியல. நீ என் தோளில் சாஞ்சப்ப உன் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தேன், பட் நீ கான்ஷியஸா இல்லைங்க ரிடில் மேடம், ஸோ ஆடட். விழிகள் மூடி நினைவுகளை கூர்ந்தவள் நெற்றியை தொட்டு பார்க்க அதன் ஈரத்தை இப்பொழுது உணர்ந்தாள். சாரி நிலவா என்றாள். It's okay, கடந்த காலத்து போனாலும் என்னைய மனசுல வச்சுக்கோ சரியா? ம் okay, will meet at night பொண்டாட்டி, சீக்கிரம் வந்துடுங்க, லவ் you என போனை வைத்தான். ஜோதியின் மனம் மீண்டும் நிலவனிடம் தஞ்சம் புகுந்தது.
இரவு நிலவனின் அறை முதல் இரவிற்காக அலங்கரிக்கப்பட்டது. இனியன் வேந்தன் அரட்டையில் இருக்க கூட ரஞ்சித்தை பொம்மையாக வைத்து கொண்டார்கள். நிலவன் கீழே பந்தலில் அமர்ந்திருந்தான். ரஞ்சித் தண்ணி அடிப்பியா என கேட்டான் இனியன். அது வந்து மாமா என இழுத்தான் அவன். சும்மா சொல்லுடா என்றான் வேந்தன். தனியா இருப்பதால வேற வழி இல்ல, வேலைக்கு போயிட்டு வந்தா உண்டுதான். உன் வயசுக்கு காலேஜ் படிக்க வேண்டியது, ஆனா வேலைக்கு போற என கேட்ட நிலவனை திரும்பி பார்த்தான் ரஞ்சித். இல்ல மாமா, படிப்பை பாதியிலேயே விட்டுட்டேன், அப்ப பிடிக்கல. சரி இப்ப படிக்கிறியா? இப்ப வா. எப்படி மாமா? எப்படியா? உன் அக்காவே இப்பதான் படிச்சுட்டு இருக்கா, டாக்டர் படிக்கிறா தெரியுமா? அத்தியாயம் 44. நிலவனின் கேள்வியில் தலையை அசைத்த ரஞ்சித், வேணி அக்கா சொல்லும் போதுதான் தெரியும் மாமா அக்கா டாக்டர் படிக்கிறாங்கன்னு என்றான். அப்புறம் என்ன, நீயும் படி, நான் ஹெல்ப் பண்றேன், உனக்கு ஒன்றும் வயசாகலடா என்றான் நிலவன். அக்கா இப்பதான் காலேஜ் படிக்கிறாங்களா? ஏன் மாமா என கேட்டான் புரியாமல். அது என ஆரம்பித்த நிலவனை தடுத்த வேந்தன், அடே நீ முதல்ல கிளம்பு, இங்க முக்கியமான வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நீ ஏன் இங்க வந்த என கேட்டான். என் மொபைல் சார்ஜ் போட வந்தேன். என்ன முக்கியமான வேலையை பார்க்குற, நகரு என அறைக்குள் நுழைய போனவனை தடுத்த Iniyan, no brother, wait and come to night என புருவத்தை உயர்த்தினான். ஓ என புரிந்து கொண்டவன் ரஞ்சித்திடம் திரும்பி, ஆமா நீ இவனுங்க கூட என்ன பண்ற என கேட்டான். எனக்கு யாருமே இங்க தெரியாது மாமா, அதான் இவங்க கூடவே சுத்துறேன். இவனுங்கெல்லாம் படிச்சுட்டு வேலையில இருக்காங்க, இப்ப நீ இவனுங்க கூட நீ சேரக்கூடாது, உன் வயசுக்கு படிச்சுட்டு ப்ரொஃபஷனலிஸ்டா ஆகணும், அப்பதான் ஜோதியும் சந்தோஷப்படுவா என அறிவுரை கூறினான் நிலவன். என்ன மாமா நீங்க வாத்தியார் மாதிரி அட்வைஸ் பண்றீங்க என அவனோட வயதிற்கே உரிய அழைப்பில் கேட்டான். ஏ அவன் ப்ரொஃபஸர்டா, உன் அக்காவுக்கு வாத்தியார், நானும் தான் வாத்தியார், நம்புடா என கேலியுடன் கெஞ்சினான் வேந்தன். அப்படியா, அப்ப அக்கா உங்ககிட்ட படிக்கிற பொண்ணுனா நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அவங்க படிப்பு வீணா போயிடாதா மாமா என புரியாமல் கேட்டான் ரஞ்சித். நிலவா, இவனுக்கு முழு கதையும் சொன்னாதான் புரியும், இல்லனா நீ ஏதோ படிக்கிற பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணின கதையா ஆயிடும் என்றான் இனியன். அதுக்காக ஜோதி சொல்லாம நான் சொன்னா அவளை சமாதானம் செய்ய நான் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமே என நொந்தவனை கண்டு சிரித்தனர் வேந்தனும் இனியனும். மாமா என்னன்னு சொல்லுங்க, சொன்னாதானே எனக்கு புரியும். நீங்களும் அக்காவும் லவ் பண்ணீங்களா? அப்ப இல்லடா, ஆனா இப்ப ஒரே லவ் தான்னு வச்சுக்கோ என வெக்கத்தில் சிரித்த நிலவனை பார்த்த மற்ற இருவரும் அருகில் கிடந்த துணியை ஆளு கொன்று நீட்டினர். தொடச்சுக்கோடா என குவாரஸாக கூறியவாறு அதை வாங்கி அவர்கள் முகத்தில் எறிந்தவன், ரஞ்சித் எப்படி பார்த்தாலும் உன் அக்கா எதுவுமே உன்கிட்ட சொல்ல மாட்டா, ஸோ நான் நடந்ததை உண்மையானதை சொல்றேன் என வேகமாக அதே நேரம் சுருக்கமாக ரஞ்சித்தின் தாய் மாமா முதல் துரையிடம் ஜோதி அடைக்கலமானது இப்பொழுது கல்யாணம் வரை சொல்லி முடித்தான்.
அனைத்தையும் அதிர்ச்சியாய் கேட்ட ரஞ்சித், என்ன மாமா சொல்றீங்க? ஆனா அம்மா மாமா வேற மாதிரியில சொன்னாங்க, அக்கா எங்கேயோ ஓடி போச்சுன்னு. எனக்கு தான் அதுல நம்பிக்கையே இல்லை. அப்படியே போயிருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா என் மாமா அம்மா இவ்வளோ மோசமானவங்களான்னு வெறுப்பா இருக்கு என கூறி வருந்தினான். இதை சொல்றது செத்து போன உன் அம்மா உன்னை கண்டுக்காத உன் மாமா பத்தி சொல்லி ஆறுதல் தேடுவதற்காக இல்லை. இப்போ உன் பக்கத்துல இருக்க உன் அக்கா உண்மையானவன்னு காட்டதான். அத்தோட நீ அவன் மேல இன்னுமே நம்பிக்கையா இருக்க, எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு அவளோட மனசுக்கு அட்லீஸ்ட் நீயாச்சும் உண்மையா இருக்கேன்னு எனக்கும் ஹாப்பியே தாண்டா. அதுவும் எங்க கல்யாணத்தில் உன்னை கொண்டு வர முடிஞ்சதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவளுக்கான இரத்த உறவில் இருப்பது நீ ஒருத்தன்தான் என பெருமையாக கூறினான். மாமா, எனக்காகவும் இருக்கிறது இப்போதைக்கு அக்கா மட்டும்தான். அப்பா சொந்தங்கள் எல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அம்மாவை யாருக்குமே பிடிக்கல. மாமா பேச்சு கேட்டுட்டு அம்மா யாரையுமே மதிக்கல. அதனால அவங்க எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அம்மா செத்தப்ப கூட யாருமே வரல. மாமா எங்க போனாரு, உயிரோட இருக்காரான்னு கூட தெரியல. நான் மட்டும்தான் அனாதையா வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மா நோய் வந்து கஷ்டப்பட்டு சாகணும்னு கடவுளோட தண்டனை போல. இப்ப எனக்காக என் அக்கா இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி மாமா என நிலவனின் கையை பிடித்து மனதார கூறினான். எப்படியோ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க. இனி உனக்குன்னு நல்ல லைஃப் அமைச்சுக்கணும். கண்டிப்பா மாமா, என் அக்காவுக்கு துணையா இருக்க நான் நல்லா வாழணும்னு தோணுது. நீங்க சொல்ற மாதிரி கேட்குறேன் மாமா. Very good. முதல்ல நீ ஸ்கூல் எக்ஸாம் முடி, அப்புறம் உனக்கு பிடிச்ச காலேஜில் சேரலாம். என தலையை அசைத்தான் ரஞ்சித். அப்பாடா போதும், எங்க வேலையை பார்க்க விடுங்க. மாமனும் மச்சானும் சீக்கிரம் முடிச்சுட்டு இடத்த வெக்கேட் பண்ணுங்க என்றான் இனியன். உனக்கு ஏன் இவ்வளவு அவசரம்? ஆமா, நைட்டு நீ எங்க படுக்க போற? உன் ரூமில் வேணி ஸ்டேயிங் போல. அதுக்கு என்ன, எங்களுக்கு இன்னைக்கு மொட்டை மாடி போதும் இல்ல வேந்தா என்ன நக்கலாக சிரித்தான் இனியன். டேய், சின்ன பையன் இருக்கான், பார்த்து பேசு. யாரு, ஓ மச்சானா? அது எல்லாம் புள்ள டேஸ்ட் பண்ணி இருக்கானாம் என ஜாலியாக கூறினான் இனியன். சோ அதுக்காக ஒன்னா உட்காந்து தண்ணி அடிக்க போறியா? நீ எல்லாம் ஒரு ஏஎஸ்பி. ரஞ்சித், நீ நைட்டு என் சித்தப்பா கூட தூங்கு. ம் சரி மாமா. அவனை எங்க கூட கூப்பிடலடா, ஜஸ்ட் விசாரிச்சோம். எனிவே ரஞ்சித், உனக்கான ஒரு லைஃபை ட்ராக் பண்ணிட்டு எங்க கூட சேரலாம், ஓகேவா என்றான் இனியன். ம் சரி மாமா என்ன சிரித்தான் ரஞ்சித். நிலவா, சரிடா, மொபைலை சார்ஜ் போடுங்க, நான் கீழே போறேன் என திரும்பியவனிடம் ரஞ்சித், மாமா இனிமே அக்காவை காலேஜுக்கு படிக்க அனுப்புவீங்களா என கேட்டான். ஏண்டா உனக்கு இந்த சந்தேகம்? உன்னைய படிக்க சொல்றேனா படிச்சுட்டு இருக்க அவளை படிக்க விடாம நிறுத்துவேனா? இல்லை மாமா, கல்யாணம் ஆகிட்டா அப்புறம் எப்படி படிக்க முடியும்? நான் பார்த்துருக்கேனே, ஒரு பக்கம் கல்யாணம் ஆகிட்டா படிப்பை நிறுத்திடுவாங்க, அப்புறம் குழந்தை பெற்றுட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. அதான் கேட்டேன். பாவம் அக்கா படித்து நல்ல டாக்டராக வரட்டும், அவங்க கஷ்டப்பட்டதுக்கு பலனாக இருக்கும் என்றான் அவனோட அறிவிற்கு தெரிந்த விஷயங்களை கோர்த்தவாறு.
வேந்தன், நிலவன் அப்படி பண்ற ஆள் இல்லடா, உன் அக்காவுக்கு சப்போர்ட்டா இருப்பான், நீ கவலைப்படாத என்று ஆறுதல் கூறினான். நிலவன் மனம் ஏனோ யோசனையில் ஆழ்ந்தது. வேந்தனின் பேச்சில் உணர்வுக்கு வரவும் பிறகு, ஜோதியை பொண்டாட்டியானதால் அவளோட படிப்பிலோ அவளோட வாழ்க்கையிலோ எந்தவித வேண்டாத திணிப்புகளும் மாற்றங்களும் நடக்காதுடா, அவ படிப்புக்கு நான் கேரண்டி என்றான். ரொம்ப நன்றி மாமா. நிலவன் கீழே செல்லவும் மற்றவர்கள் வேலையை தொடர்ந்தார்கள். இரவு உணவு முடிந்தது. அவர்கள் பக்கம் இரவு பெண் வீட்டில் இருந்து பாத்திரம் வைக்கும் முறை நிகழும். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லாததால் வீட்டு ஆட்கள் சில உறவுகள் மட்டும் தங்கியிருந்தனர். இதுவே வேறொரு வீடாக இருந்தால் பலர் பலவிதமாக பேச ஆரம்பித்திருப்பர். ஜோதிக்கு யாருமில்லை, ஒன்றுமில்லாத இடத்தில் பொண்ணெடுத்திருக்காங்க என வார்த்தைகள் அலைய தொடங்கி இருக்கும். ஆனால் அப்பத்தாவின் குணமறிந்த ஊர்க்காரர்களும் உறவினர்களும் ஜோதி பற்றி எதுவுமே பேசவில்லை. பேசிவிட்டு யார் திரும்பி வாங்கி கட்டிக்கொள்வது என்ற பயம் அனைவருக்குமே இருந்தது. அப்பத்தா காதில் ஒரு வார்த்தை விழுந்தாலும் பேசியவரின் 10 பரம்பரையை இழுத்து காய வைத்து தொங்கவிட்டு விடுவார். அந்த பயம் ஜோதிக்கு பலமாக அமைந்தது. இரவு உணவு அருந்தும்போது பொண்ணு மாப்பிள்ளை தனித்தனியாக தான் உண்டனர். சாப்பிட்டு முடித்து பந்தலில் அமர்ந்திருந்த நிலவன் ஹாலில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஜோதியை நோக்கினான். கல்யாண புடவையை மாற்றி சந்தன நிறத்தில் டிசைனர் புடவை அணிந்திருந்தாள். காதில் ஜிமிக்கியும் அதனோடு சேர்ந்த மாட்டலும், கையில் கண்ணாடி வளையல்களை பாதுகாத்த தங்க வளையல்களும், கழுத்தில் ஆரம், நெக்லஸ் என மின்னினாள். எல்லாவற்றையும் ஓவர்டேக் செய்தது கழுத்தில் தொங்கிய மஞ்சள் கயிறும் நெற்றியில் வைத்திருந்த குங்குமமும் எனலாம். ஜோதியும் சாப்பிட்டபடி நிலவனை அடிக்கடி திரும்பி பார்த்து சிரித்தாள். அவளின் வெக்கம் கலந்த சிரிப்பு அவனை ஏதோ செய்தது. நிலவன் அருகில் வந்தமந்த ஊர்க்கார நண்பன் ஒருவன், என்ன மாப்பிள கண்ணும் கண்ணும் நோக்கியாவா என சிரித்தபடி கேட்டான். வாடா, எங்க காலையிலேயே கல்யாணத்துக்கு வரல. எங்கடா ஒரு வேலையா சென்னை போய் 10 நாள் ஆகிட்டு உன் கல்யாணத்துக்கு வந்துடலாம்னு நைட்டு பஸ் ஏறினா இடையில் பஸ் பிரேக் டவுன். அது சரியாகி வரதுக்குள்ள மணி 1 ஆச்சு. வீட்டுக்கு வந்ததும் பிள்ளைக்கு முடியல, அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன். இப்போ எப்படி இருக்கான்? காய்ச்சல் தான், மருந்து கொடுத்து இருக்கு, சரியாயிடுவான். நீ சொல்லு, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டா? உன் ஒய்ஃபும் டாக்டர் வேற, பிரச்சனை இல்லை நிலவா, ஒரே துறையில் இருக்கீங்க. ஆமாண்டா, அவ படிச்சுட்டு இருக்கா, முடிக்க 3 வருஷம் ஆகும். அப்படியா? நீ டாக்டர், உனக்கு தெரியாததா? இருந்தாலும் சொல்றேன், ஒய்ஃபு படிப்பு முடிஞ்சதும் குழந்தை பத்தி யோசிங்கடா, இல்லைனா என்னைய மாதிரி நீயும் கஷ்டப்படணும். என்னடா சொல்ற? ஆமாண்டா, என் ஒய்ஃப் டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு இருந்தா பாரு, கன்சீவ் ஆயிட்டா. டாக்டர் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்ல படிப்பு பாதியிலே நின்றுட்டு சரின்னு குழந்தை பிறந்ததும் படிக்கலாம்னு நினைக்க 6 மாசத்துக்கு ஒன்றும் முடியல.
அப்புறம் பிள்ளைக்கு ஒரு வயசு வரும்போது படிக்க போறேன்னு சொன்னா. நானும் சரின்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள ஏதோ ஒரு ஆசையில் மறுபடியும் அடுத்த புள்ள வந்துட்டான். இப்ப வர நானும் 3 வருஷமா அவகிட்ட படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்டா. அவளையும் குறை சொல்ல முடியல. அவளோட ஆசைய நானே கெடுத்துட்டேன், அதான் சொல்றேன் என்றான் அவன். சச்ச, நான் ஸ்டெடிடா, என் ஒய்ஃப் படிக்கணும், அப்புறம் தான் குழந்தையெல்லாம். அடே, நானும் அவகிட்ட அதை சொல்லி தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா யாரு இந்த மனசு இருக்கே அது பொல்லாதது, சலனத்தில் மாட்டிட்டா நம்மளை ஆட்டி படைச்சிடும் என்றான். புரியுது. ஏண்டா ஏதாவது ப்ரிகாஷன் யூஸ் பண்ண வேண்டியதானே என்றான் நிலவன் டாக்டராக. அந்த பலூனை மாட்டி தான் முதல் பிள்ளையே பிறந்தான் என நொந்தான் அவன். ஓ யா, அது 100% சேஃப்டி இல்லை தாண்டா. என்ன செய்யறது, அதான் சொல்றேன், சலனமாகிடாத, பொண்டாட்டிய பக்கத்தில் வச்சுட்டு அப்புறம் உங்க படிப்பு வீணாயிடும். ஓகேடா புரியுது. சரி இப்போ வச்சும் உன் ஒய்ஃபை படிக்க வேடா. ரெண்டாவது பையன் ஸ்கூல் போக போறான், அடுத்து தான் யோசிக்கணும். அடுத்து எதுவும் பொண்ணு குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணிடாம படிக்க வேடா என சிரித்தான் நிலவன். அது எல்லாம் பிளானிங் முடிஞ்சிட்டு இனி குழந்தைக்கே பேச்சில்ல, 2 போதும்னு முடிவெடுத்துட்டோம். நண்பன் கிளம்பவும் நிலவன் திரும்ப ஜோதியை கூட்டிட்டு மாடிக்கு போனார்கள் தர்ஷி வேணி. அவளையே பார்த்தவன் கரமானது அவளை தொட ஏங்கியது. மனமோ, அடே தூரத்துல இருந்து பார்க்கும்போதே அவளை தொட நினைக்கிறியே, பக்கத்துல எப்படிடா இருப்ப? உன் அப்பா சொன்னது உன் நண்பன் சொன்னது எல்லாம் மண்டையில் ஏத்துனியா? அவ தம்பி வேற படிப்ப நிப்பாட்டிடாதீங்கன்னு சொன்னான் என கேட்டது. அதுக்காக அவளை தொட்டா குழந்தை பிறந்துடுமா? அதையெல்லாம் கண்ட்ரோலா இருப்பேன், நீ கம்முன்னு இரு என்றான். அவனையே பார்த்து செல்லும் ஜோதியின் விழிகளை நோக்கியவன் அசராமல் மெய்மறந்தான். அடே, ஒத்த பார்வைக்கே மயங்கிறியே, நீ எப்படிடா கண்ட்ரோலா இருப்ப என்றது மனம். இருப்பேன் என்றவன் கொஞ்சம் தடுமாறத்தான் செய்தான். நிலவனை அவன் அறைக்கு போக சொல்லிவிட்டு இனியன் வேந்தன் மொட்டை மாடியில் ஐக்கியமானார்கள். ஜோதியை நிலவன் அறையில் அமர வைத்துவிட்டு தர்ஷி வேணி கீழே வரும் முன் மொட்டை மாடியை நோக்கினர். தர்ஷி வேந்தனிடம் ரொம்ப ட்ரிங்க்ஸ் போகக்கூடாது என அட்வைஸ் செய்த நேரத்தில் வேணி இனியனை நக்கலாய் பார்த்தாள். மெல்ல அன்னைக்கு மாதிரி ஆகாயத்தில் பறக்காம தரையில் நடக்கும் அளவுக்கு குடிங்க சார் என்றாள் இனியனிடம். சரிங்க மேடம் என்றான் அவனும் நக்கலாக. என்ன கிண்டலா? எப்படியோ போங்க, எனக்கு என்ன என கடுப்பானவள் உடனே. சரின்னு சொன்னது கிண்டலா? வேணி don't worry, இது காஸ்ட்லி ட்ரிங்க்ஸ் தான், அன்னைக்கு மாதிரி ஆகாது. வேணும்னா நீ வந்து செக் பண்ணிட்டு போ, நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு என்றான். எனக்கு அவசியம் இல்லை என முறைத்து கூறவும் தர்ஷி வரவும் சரியாக இருக்க கீழே சென்று விட்டார்கள். என்னடா ஒரே ரொமான்ஸ் போல? யாரு? நாங்க. அவ முறுக்கிட்டு போறா, இதுல ரொமான்ஸ் வேற, நீ அடங்கு. It's okay, wait பண்ணு, அதுவும் நடக்கும். ஐ மீன் ரொமான்ஸை சொல்றேன். அது சரி, எங்க நிலவனை காணோம்? அண்ணியை விட்டுட்டு போறாங்க, அவன் வரல சொல்லிட்டு தானே வந்தோம். வருவான், இந்த கதவை சும்மா சாத்தி வை, அவன் போயிருப்பான் ரூமுக்கு. இனி என் மொட்டை மாடி கதவை லேசாக சாத்தி வைத்தான். நிலவன் பல யோசனைகளோடு மாடிக்கு வந்தான். மாடிக்கு வந்தவன் அறைக்குள் செல்லாமல் மொட்டை மாடிக்குள் நுழைந்தான்.